அனைவருக்கும் வணக்கம். theeyavarkulainadunga ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இதோட ஆடியோ லான்ச்சில் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைத்ததுக்காக இயக்குனர் தினேஷ் அவருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. அறிமுக இயக்குனர் அவருக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அவருக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி. எல்லா மேடையிலும் நான் சொல்கிறது தான், இதுலேயும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு அறிமுக இயக்குனர் நம்பி ஒரு தயாரிப்பாளர் வர்றது வந்து ஒரு பெத்த பிள்ளையை நம்பி அப்பா அம்மாவே வராத காலகட்டங்கள்ல ஒரு தயாரிப்பாளர் அதுக்கு மேலே இருந்து செய்கிற உதவி அது வாழ்நாள் முழுவதும் அது நினைவில் வச்சிருக்கணும். அது வந்து தயாரிப்பாளருக்கு நன்றி. ரொம்ப முக்கியமான மேடை, அர்ஜுன் சார் இருக்க மேடை, ஐஸ்வர்யா அவங்க இருக்க மேடை, ராஜ்மோகன், எல்லாருமே ரொம்ப முக்கியமான பிரபலங்கள், மக்கள்கிட்ட வந்து எல்லாரும் ரொம்ப நெருக்கமாக ரொம்ப பிடிச்ச எல்லாரும் இருக்க மேடை. இந்த மேடையில் நான் இருக்கின்ற ரொம்ப சந்தோஷம். அர்ஜுன் சார் வந்து பெரிய ரசிகன் நான். சாரோட சங்கர் குரு, ஜெய்ஹிந்த் அதெல்லாம் பார்த்து அவர் வந்து ரஜினி சாருக்கு ஈக்குவலாக ரசித்தோம். என்னுடைய சுந்தரபாண்டியன் படத்தில் வந்து படத்தினுடைய துவக்கத்தில் ஒரு டயலாக் வச்சுருப்போம். அதாவது தமிழ்நாட்டுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினியாக இருந்தாலும் இந்த ஊர்க்காரங்களுக்கு பிரபுவும் கார்த்திக் தான் ஸ்டார் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்கு ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் சவுத் இந்தியா பூராமே வந்து பெரிய சூப்பர் ஸ்டார் வந்து அர்ஜுன் சார் தான். சாரோடைய ஸ்டைலாக இருக்கட்டும், அவரோட ஆக்ஷனாக இருக்கட்டும். நான் டைரக்டராக இருக்க முன்னாடி வந்து நடிக்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்துச்சு. அப்போ வந்து ஊர்களில் என்ன பண்ணுவோம்னா, சார் படம் பார்த்துட்டு போயிட்டோம்னா அந்த இரவு முழுவதும் அந்த எனர்ஜி நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சாரோட அந்த ஃபைட் போடுற அந்த ஸ்டைலாக இருக்கட்டும், அவரோட ஆக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே. அதனால அதை என்ன பண்ணுறதுன்னா, அந்த இரவு ஊர் தூங்குனதுக்கு அப்புறம் அந்த ரோட்டில் போய் நின்று அவர் மாதிரியே ஆக்ஷன்லாம் பண்ணி பார்க்குறது. அப்படி ஒரு பேர் ரொம்ப ரசித்த அவர் வந்து அர்ஜுன் சார். அப்புறம் வந்து சார்கிட்ட வந்து அவர் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட இயக்குனர் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும்னு நான் ட்ரை பண்ணேன். சார்கிட்ட வந்து ஒர்க் பண்ண இலக்கியன், விஷால் சார் ஒர்க் பண்ணும்போது ஒர்க் பண்ணல சார் இலக்கியன் வந்து எனக்கு நெருங்கிய நண்பர். ஸோ ஒவ்வொரு நாளும் உங்களை பற்றி நிறைய சொல்லுவார், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் நீங்கள். நீங்கள் வந்து ஒரு கதையில் நடிக்கிறீங்க, ஒரு கதையை செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா நிச்சயமாக அது ஒன்றே போதும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்குன்றது. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்களுக்கு சொல்லணும். நாங்கெல்லாம் வந்து சம காலத்தில் 2012 ஒரே காலத்தில் ஒரே டைமில் ஒரே காலகட்டத்தில் வந்தோம். என்னுடைய சுந்தரபாண்டியன் வரும்போது அவங்களோட அட்டகத்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆனந்த விகடனில் வந்து புதிய முகங்கள் புதிய பார்வைகள்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் டேபிள் ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் எல்லாம் மீட் பண்ணியிருந்தோம். அங்கே சந்திச்சது அவங்கள. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அட்டகத்தியில் வந்து இவங்களோட நந்திதா தான் ஹீரோயின், இவங்க செகண்ட் ஹீரோயின் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல இருந்து அவங்க, நான் வந்து அவங்கள ரொம்ப வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். ஏன்னா ஒரே நேரங்களில் வந்ததுனால அவங்களோட ஒவ்வொரு படங்களும் அவங்களோட ஒவ்வொரு வளர்ச்சி நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதாவது இவங்களோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணமாக எனக்கு தோணுது என்னன்னா கான்ஃபிடென்ட்.
எல்லாத்தையும் அடிச்சு உடச்சிட்டு நான் வந்து செகண்ட் ஹீரோயினி, அந்த கேரக்டர், சின்ன கேரக்டர் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. நான் ஆர்டிஸ்ட், நான் என்ன ப்ரூவ் பண்ணுவேன். ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு படங்களையும் அவங்களோட வளர்ச்சி வந்து பிரமிக்க வச்சுச்சு. இன்னைக்கு வந்து காக்கா முட்டை மாதிரி ஒரு படம் பண்ணி ஒரு பெரிய சோலோவா ஒரு பெரிய ப்ராஜெக்டை வந்து ஹோல்ட் பண்ற இடத்துக்கு வந்து நிக்கிறாங்கன்னா அது அவங்களோட டேலண்ட், அவங்களோட நம்பிக்கை. அதே மாதிரி நிறைய சொல்லுவாங்க. முந்தான முடிச்சுன்னு ஒரு ப்ராஜெக்ட் நாங்கள் பண்றதா இருந்தோம். அதில் அந்த கொஞ்சம் அது தள்ளி போயிடுச்சு. அப்போ அவங்கள மீட் பண்ணேன். அப்போ நான் கதையை மட்டும் பேசிட்டு வந்துட்டேன். அவங்க வந்து ஒரு கதையை ஓகே பண்றாங்க அப்படின்னா, இப்போ நண்பர் யாரோ சொன்னாங்க, தங்கதுரை யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, சின்ன அவங்க வந்து ஓகே பண்ணா சினிமா சாதாரண கதையை ஓகே பண்ண மாட்டாங்க. அந்த கதை கரெக்டாக இருக்கணும், அதில் அவங்களோட கேரக்டர் சரியா இருக்கணும் அப்படின்னு அவங்களோட செலெக்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ரம்மி டயத்தில் வந்து விஜய் சேதுபதி அவரை வந்து சொன்னேன் நண்பரை, அவர் ஒரு கதை கேட்டு ஓகே பண்றாருன்னா அதுவே வந்து அந்த படத்துக்கான ஹிட்டுக்கான ஆதாரம் தான். ஏன்னா அந்த மாதிரி தான் நான் ஐஸ்வர்யா அவங்கள பார்க்குறேன். அவங்க ஒரு கதை கேட்குறாங்கன்னா அவங்க எப்படி விஜய் சேதுபதி எப்படி ஒரு கதையும் சூஸ் பண்ணுவாரோ அதே மாதிரி மிக சரியான கதையில தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆள். அதனால அவங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமே போதும்னு எனக்கு தோணுது. அர்ஜுன் சார் இருக்கதும் ஐஸ்வர்யா அவங்க இருக்கிறதுமே இது மிக சரியான கதையா இருக்கும். தினேஷ் வந்து மிக சரியான கதையோட தான் ரெண்டு பேர்த்துட்டு போயிருக்காரு. ஏன்னா சரியானதை மட்டுமே டிக் பண்ற ரெண்டு பேர். அப்போ தினேஷோடைய சாய்ஸும் அவரோட முயற்சியும் அவருடைய கதையும் நிச்சயமா இது வெற்றி படமா இருக்கும். எனக்கு வந்து அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மேடை வந்து ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் பயன்படுத்திக்கிறேன். சமீபத்தில் வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு இது நிறைவேற்றினாங்க தீர்மானம். அதில் வந்து ரஜினி சாரா இருக்கு, ரஜினி சார்லேருந்து ஒரு 2-3 பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் போட்டு அவங்களுடைய சம்பளம் வந்து மிகப்பெரியதாக இருக்கு. ஸோ அதனால அது வந்து வியாபாரத்தில் பங்கீட்டு முறையில் வந்து அவங்க வாங்கிக்கிறணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அதாவது வந்து இது நடைமுறைக்கு வருது வரலை, அதை வந்து பெரிய ஸ்டார் ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல, அதெல்லாம் இன்னும் சங்கங்கள் இருக்குது, பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்க, பெரிய தயாரிப்பாளர் இருக்காங்க, அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா தேனப்பன் சார்லாம் இருக்காங்க, அதனால நான் சொல்றேன் இந்த மேடையில். முதல்ல வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் தயாரிப்பாளர் சங்கம் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்க முடியும், நாங்கள் ஒரு சட்டம் போட முடியும் அப்படின்ற ஒரு அந்த கான்ஃபிடன்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தயாரிப்பாளர் சங்கம் வந்து எந்திரிச்சு நிற்கிறதா எனக்கு தோணுது. அதை சொல்ற அந்த கட்ஸு உண்மையாவே வந்து அதுக்கு தலை வணங்குறேன். அதுக்கப்புறம் அது நிறைய பேசுவாங்க, அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் வந்து தயாரிப்பாளர் சங்கம்ன்றது வந்து நம்ம எல்லாருக்குமே அப்பா மாதிரி, தாய் வீடு அது. அவங்க முதலாளி, அவங்க நல்லா இருந்தாதான் எவ்வளவு பெரிய ஸ்டார் நல்லா இருக்க முடியும், எவ்வளவு பெரிய டைரக்டர் நல்லா இருக்க முடியும். ஸோ தயாரிப்பாளர் சங்கம் இது இன்னும் ரொம்ப கான்பிடண்டா நிறைய முடிவுகளை எடுக்கணும். அதுக்கு வந்து இந்த முதல் முடிவை வந்து இந்த முதல் அறிவிப்பே வந்து எனக்கு பெரிய நம்பிக்கை கொடுக்குது. ஏன்னா நிறைய பேச வேண்டியிருக்கு தமிழ் சினிமாவில், நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய சரி செய்ய வேண்டியிருக்குது. இப்ப அறிமுக தயாரிப்பாளர் வந்திருக்காரு, நிறைய பேர், நான் நிறைய மேடைகளில் வர்றேன். என்னை பொதுவாகவே வந்து அறிமுக இயக்குநர்கள் வந்து நிறைய கூப்பிடுறாங்க.
அது வந்து எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் பட ப்ரொடியூசரா இருக்காங்க. ஆனா அவங்க வந்து அந்த படம் வியாபாரம் பண்றதுக்கு வர கஷ்டங்களை பார்க்கும்போது ரொம்ப சிரமமா இருக்குது மனசுக்கு. ஏன்னா இன்னைக்கு வியாபாரம் வந்து இல்லை, டோட்டலாவே வந்து எங்கேயுமே வியாபாரம் இல்லை. தேட்டருக்கு படம் வாங்க ஆள் இல்லை, ஓடிடிக்கு படம் வாங்க ஆள் இல்லை, சேனலுக்கு படம் வாங்க ஆள் இல்லை. யாரை கேட்டாலும் ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்துக்கிறோம், படம் கொடுங்க, படம் ரிலீஸ் பண்றோம், அப்புறம் ரெவன்யூ வச்சுட்டு நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஓடிடி இப்போ அந்த ஃபார்மேட்டுக்கு வந்துட்டாங்க, பேப்பர் வியூ அப்படின்ற பேர்ல வந்து அந்த ஃபார்மேட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ படம் எடுக்கிற தயாரிப்பாளருக்கு போட்ட முதலீடுக்கு வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த பணம் ரிட்டர்ன் வர்றதுக்கான எந்த சோர்ஸுமே இங்க இல்லை. புது தயாரிப்பாளர்லாம் திணறாங்க, இது எப்படி வியாபாரம் பண்றதுன்னு தெரியல, அதுக்கு யார் கைட் பண்றதுன்னு தெரியல, போட்ட முதல்ல எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. பணம் செலவு பண்ணிடுறோம் கோடி கோடியா, லட்சத்துல ஆரம்பிச்சு ஆயிரத்துல ஆரம்பிச்சு லட்சத்துல போய் கோடியில போய் அள்ளி கொட்டிடுறாங்க. ஆனா அதை எடுக்க அவங்க படுற கஷ்டங்கள் இருக்குங்களா, அதுக்கு கரெக்டான வழிமுறைகள் இங்க எதுவுமே இல்லை. ஸோ ரஜினி சாருக்கோ மற்ற எல்லாருக்குமே ஒரு கோரிக்கையோ ஒரு சட்டமோ போட்ட அந்த தயாரிப்பாளர் சங்கம் அதுக்கும் ஒரு முடிவு எடுக்கணும்ன்றது என்னோட கோரிக்கை. ஒரு ஓடிடினா அவங்க நம்ம சைட்ல இருந்து ஒரு கோரிக்கை வைங்க, எங்களுக்கு வந்து ஒரு புதுப்பட தயாரிப்பாளரா, ஒரு சின்ன படமா, மீடியம் பட்ஜெட் படமா, அதுக்கு வந்து வியாபாரத்துக்கு ஒரு கேரண்டி கொடுங்க, ஒரு மினிமம் அமௌண்ட் கொடுக்கணும். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்தாலும் பணம் இல்லாம எல்லாம் பணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. 5 பைசா இல்லாம வியாபாரம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க சினிமாவில். யார்கிட்டையும் பையில பணம் எடுத்து வரல, வெறும் பேச்சு. அவ்வளவு மீடியேட்டர் இருக்காங்க, அவ்வளவு டிஸ்ட்ரிபியூட்டர் வர்றாங்க, யார் கையிலையும் பணம் எடுத்து கொண்டு வராம பேசி அந்த தயாரிப்பாளரை ஏமாத்தி படத்தை வாங்கிட்டு கொண்டு போய் போட்டுறணும். அதெல்லாம் வந்து தயாரிப்பாளர் சங்கம் அதுலயும் கவனம் செலுத்தணும், அதுக்கு நிறைய வழிமுறைகள் கொண்டு வரணும். இதே நம்பிக்கையோட அந்த தயாரிப்பாளர் சங்கம் ஒரு அப்பாவா இருந்து இதே தைரியத்தோட இதே கான்பிடண்டோட நடக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வரும் பட்சத்தில் அருள்குமார் சார் மாதிரி நிறைய தயாரிப்பாளர்கள் வருவாங்க, நிறைய புது இயக்குநர்கள் வருவாங்க. சினிமாவுக்கு ஒரு பெரிய விடிவு காலமா இருக்கும்னு அவர் கோரிக்கை வைக்கிறேன். இந்த தீயவர் குலை நடுங்க இந்த டைட்டிலுக்காகவே மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆகும். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் ஒரு இதை விட ஒரு ஹீரோஸ் இருக்க டைட்டில் வேற எதுவுமே இல்லை. தீயவர் குலை நடுங்க, செம்ம பிரமாதமான டைட்டில். அதை சிந்திச்ச அருண் தினேஷ் வந்து நிச்சயமா நல்ல கதையோட வருவார். இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளர் பரத் அவர் வந்து அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு. ஏன்னா அவர் சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், அதுக்கான கிரெடிட் எதுவுமே எனக்கு கிடைக்காது அப்படின்னாரு. சினிமா எப்பவுமே அப்படித்தான், திறமையானவர்களுக்கு வந்து எடுத்த உடனே கிரெடிட் கொடுக்காது, ரொம்ப காலதாமதமாகும். உங்களுக்கு கிடைக்காத அந்த கிரெடிட் தான் இன்னைக்கு அடுத்தடுத்து போன வாரம் ஒரு லான்ச், இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அடுத்த படம். ஸோ தொடர்ந்து மேடைகள் உங்களுக்கு கிடைக்கும், தொடர்ந்து படங்கள் கிடைக்கும். ஏன்னா நம்ம அங்கீகாரத்துக்காக எங்கிற எல்லாரையுமே சரியான திறமையோடும் உண்மையான முயற்சியோடும் இருக்க யாரையுமே நம்ம சினிமா கைவிடாது. நம்பிக்கையோட இருங்க. இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.